அதிலே இந்த அலையிலே தமிழ் தேசியவாதிகள் எண்ணி கற்பனை காணுகிறார்கள். இந்த அலையிலே பிள்ளையானவர்களை அடித்து அப்படியே சிறைச்சாலைக்கு அனுப்பிவிட வேண்டும், அல்லது அவருடைய அமைச்சு பதவியை பறித்து விட வேண்டும், அவரை இல்லாமல் செய்ய வேண்டும். அடுத்த முறை மட் மட்டக்களப்பு மக்களுக்கு நம்பிக்கையினத்தை ஏற்படுத்தி தம்ம கொடுத்த பிள்ளை இல்லாமல் செய்ய எதிர்காலத்தில் என்ன செய்ய போகிறோம், எப்படி நாங்கள் மக்களை கட்டியெழுப்ப போகிறோம், அல்லது கிழக்கு மாகாணத்திலே எப்படி தமிழர்களுடைய பொருளாதார மீட்சியை செய்ய முடியும், எப்படி அரசியல் ஸ்திரத்தன்மை உருவாக்க முடியும் என்ற சின்னங்கள் நான் சிந்திக்க வேண்டும். மொழியை பழையவற்றை அசாத்துக்காக நாங்கள் நேரத்தை வீணாகி கொண்டிருப்பது ஒரு தேவையில்லாத விடயமாக நான் என்னால் உணர முடிகிறது.
அசாத்துக்காக நேர
மகாபாரதத்தை போதிக்கிற அமைப்புகள் மிக தெளிவாக சொல்லும், தங்களுடைய மதத்துக்காகவும் தங்கள் தங்களுடைய மத கோட்பாட்டை நடைமுறைப்படுத்துவதற்கும் அதுக்கு எதிராக செய்யப்படுற கொள்வதனூடாக தங்களுக்கு சுருக்கம் கிடைக்கும். அல்லது தானொரு வே வேறு அதாவது இந்துக்களையோ அல்லது
ஆனால் தமிழ் மக்கள் மீது இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலை நடத்தினார்கள் என்பதும் அல்லது ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளுடன் தொடர்புடையவர்கள் என்று தமிழ் மக்களை தொடர்புபடுத்தி மீண்டும் தமிழினத்தை ஒரு பயங்கரவாதத்துக்குள் தள்ள நினைப்பதற்கான எடுக்கக்கூடிய முயற்சிகளையும் இந்த முஸ்லிம் தரப்பு தற்பொழுது ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. இஸ்லாமியர்களை ஓரம் கட்டித்தான் அந்த நடவடிக்கை நடந்தது. இஸ்லாமியர்கள் அதாவது இஸ்லா இஸ்லாம் அதாவது இவ முஸ்லிம்களுடைய எந்த ஒரு
இல்லை, அதான் நீங்கள் நீங்கள் கேட் கேட்ட கேள்விதான். அதால் ஒரு சாதாரணமாக இலங்கைக்குள்ளே வாழ்ந்த அரசியல் அறிவுள்ளவர்கள் குண்டு வைத்துத்தான் கோட்டாவோ மஹிந்த ராஜபக்சாக்கள் ஆட்சிக்கு வர வேண்டிய தேவைப்பாடு அந்த நேரத்தில் இருக்கவில்லை. அது உலகத்திலே சர்வதேச பயங்கரவாத அமைப்பாக இருந்த ஐஎஸ்ஐஎஸ் உலகத்தில் ஏற்பட்ட வீழ்ச்சியிலே இலங்கையில் இருந்த தங்களுடைய கட்டமைப்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக நாங்கள் பலமான சக்தியாக இருக்கிறோம் என்ற அடிப்படையிலும் இஸ்லாத்தின் கடும்போக்குவாதிகள் சொல்லுகிற அவர் சரியா சட்டத்தின்படி ரத்தத்துக்கு ரத்தம், கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல்லுன்னு சொல்வார்களே, அந்த அடிப்படையிலே நியூசிலாந்தில் இடம்பெற்ற தாக்குதலுக்கான அது சஹ்ரானுடைய பாயிலே வாக்கு மூலம் அளிக்கப்படுகிறது. ஆகையால் இது ஒரு வேறு விடயத்தை இன்று சணல்போ கொண்டு வந்தது. சணல்போக்கு பின்புலத்திலே யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த புத்திஜீவிகளும் நிதி வழங்குனரும் இருந்தார்கள். அவரை அசாத்தை அழைத்து சென்று பேசினார்கள். அவரை வைத்து இந்த காயை நகர்த்தியிருக்கிறார்கள், ஒரு பேசு பொருளை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதிலே இந்த அலையிலே தமிழ் தேசியவாதிகள் எண்ணி கற்பனை காணுகிறார்கள். இந்த அலையிலே பிள்ளையானவர்களை அடித்து அப்படியே சிறைச்சாலைக்கு அனுப்பிவிட வேண்டும், அல்லது அவருடைய அமைச்சு பதவியை பறித்து விட வேண்டும், அவரை இல்லாமல் செய்ய வேண்டும். அடுத்த முறை மட் மட்டக்களப்பு மக்களுக்கு நம்பிக்கையினத்தை ஏற்படுத்தி தம்ம கொடுத்த பிள்ளை இல்லாமல் செய்ய ஒரு உத்தியை பயன்படுத்துகிறார்கள். இது போலியான ஒரு உத்தி, தர்ம அடிப்படை தர்மம் இல்லாத உத்தி.
இல்லை இல்லை கோட்டபாய ராஜபக்சவுடைய வெற்றி என்பது நீங்கள் பார்க்கிற பொழுது முஸ்லிம்களை ஓரங்கட்டித்தான் நடந்தது. எங்குமே அவர்கள் வெற்றி பெறவில்லை. அப்படி ஒரு சூழ்நிலை தான் ஏற்படுத்தப்பட்டது. இதே தென்னிலங்கையில் பிரச்சாரமும் தேர்தல் காலத்தில் அப்படித்தான் ஏற்படுத்தப்பட்டிருந்தது என்று நீங்கள் பார்க்கணும். அந்த காலகட்டத்தில் தான் உங்களுடைய வெற்றியும் உறுதிப்படுத்தப்படுகிறது.
சிறையிலிருந்து நீங்கள் வெற்றி அடைகிறீர்கள். ஆகவே கோட்டபாய ராஜபக்ச அதன் பின்னர் இந்த அறகலை போராட்டத்திலே இவர் இப்படி இந்த நாடு சரிகிறது, வங்குரோத்திலே செய்கிறது, இந்த குண்டு தாக்குதலின் பின்னர் கொரோனா, இப்படியெல்லாம் குற்றஞ்சாட்டி சாட்டி இந்த அரசாங்கத்தையும் மக்கள் தூக்கி எறிந்த ஒரு சூழல் இந்த நாட்டில் உருவாக்கப்படுகிறது. இந்த சஹரானுடைய குண்டு தாக்குதல் என்பது ஒரு மிக முக்கியமான, அதாவது நீங்கள் நீங்கள் ஒரு போரா போராளியாக ஆரம்பத்தில் இருந்தீர்கள், ஏதாவது ஒரு தாக்குதல் நடவடிக்கைக்கு நீங்கள் சென்றிருப்பீர்கள். குறிப்பாக ஒரு ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு நகர்த்தப்படுகிற பொழுது அதற்கான திட்டமிடல் சரியாக இருந்தால்தான் அந்த முகாமை தவிர்க்க முடியும் அல்லது ஏதாவது ஒன்றை செய்ய முடியும். ஆகவே இது கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் அதற்கு முன்னர் இருந்தே இந்த தாக்குதல் திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கின்றது. ஒரு ரெண்டு வருடங்கள் அல்லது அப்படியான ஒரு ஒத்திகை கூட பார்த்துக்கிறார்கள். தாளங்குடாவிலே ஒத்திகை பார்த்த பொழுது அதனை ஒரு கண்டுகொள்ளாத வகையிலே அதை விட்டுவிட்ட காரணத்தினால் தாளங்குடாவிலே பாரிய முகாம் கண்டுபிடிக்கப்பட்டது. சரி, இப்பொழுது நான் கேட்கிறேன், ஆயிரத்தி நானூறு மில்லியனுக்கு மேற்பட்ட சொத்துக்கள் அவர்களிடமிருந்து கைப்பற்றப்படுகின்றது. இங்கு அவர்கள் சஹரான் போதித்த ஒளி நாடாக்கள் வீடியோக்களிலே, அதாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத எல்லோருமே
காபீர்கள் ம்
காபீர்கள் என்று. அப்படியாக இருந்தால் நீங்கள் கூறுகிறீர்கள் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் நலிவடைந்த போக்கில் செல்கின்ற பொழுது இங்கு அவர்கள் ஒரு தங்களை நிலைநிறுத்துவதற்கு பலப்படுத்திக் கொள்வதற்கு இலங்கையில் ஒரு ஒத்திகை தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என்று கூறுகின்றீர்கள். அப்ப அப்படியாக இருந்தால் இதற்கு துணை போனவர்கள் யார்? இலங்கையிலே துணை போனவர்கள் யார்?
இல்லை, அது நீங்கள் உங்களோட உங்களுக்குள்ள ஒரு தெளிவில்லாத கேள்வி எழுதுகள், குழப்பமான கேள்வி. உண்மையிலேயே இப்போ கோட்டாபய ராஜபக்ஷ முஸ்லீம்களுக்கு எதிராக அல்லது குண்டுவெடிப்புக்கு எதிராக நாட்டை பாதுகாக்கணும், தேசிய பாதுகாப்புன்னு வந்தவர். வந்துட்டும் அவர் அமைச்சரில் முஸ்லீம்களுக்கு அங்கீகாரம்லாம் கொடுத்து நடத்தினவர். அவருடைய கட்ட காலம் கோவிட் வருது. கோவிட் வந்த கையோட ஏற்கனவே வலியோட முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. கோவிட்டில் வந்த நேரம் பொருளாதார வீழ்ச்சி வருது, சுற்றுலாத்துறை சீரோ ஆகுது, எல்லாமே பிரச்சனை வந்து முஸ்லீம்களுடைய ஜ ஜனஸ்தாக்களை எரிப்பது சம்பந்தமாக பிரச்சனை வந்தது, அது எரிக்கப்படுகிறது. அதிலே ஒரு ஆத்திரம் கொள்கிறார்கள். அப்போ பழைய பிரச்சனையெல்லாம் வைத்து உரப்பிரச்சனையை வந்தவுடனே இயல்பாக மக்கள் மத்தியில் அதிருப்தியை சரியாக பயன்படுத்தினார்கள். இன்னும் ஒரு முறை ஜேவிபி போன்ற அணியினரும் அதிலே அவர்களுக்கு அதிகமான நிதிப்பலங்களை வழங்கியவர் யாருன்னு தேடி பார்த்தால் நிச்சயமாக பெரும் முஸ்லீம் வர்த்தகர்கள் தான் இருக்க முடியும்.
முஸ்லிம் முஸ்லிம்
அதே போன்றுதான் அல் பக்ததி அவர்களுடைய கட்டளையை நிறைவேற்றக்கூடிய ஒரு கட்டமைப்பை பக்ததி உருவாக்கியிருந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு விஜயதாச ராஜபக்ஷ இப்பொழுது நீதியமைச்சர் சொன்னார், படித்த புத்தி கூர்மையுள்ள பல இளைஞர்கள் சிரியாவிலே பயிற்சி எடுக்கிறார்கள் என்று. அன்று உங்களுக்கு தெரியும், ஐரோப்பாவிலிருந்து வெள்ளைக்காரர்கள் கூட வந்து பயிற்சி எடுத்து கொண்டிருந்தார்கள். அதிகூடிய சம்பளத்துக்கு பலரை இணைத்து கொண்ட அமைப்பாக I S தீவிரவாத அமைப்பு இருந்தது. அந்த அப்படி அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பிலே தீவிரத்தன்மையோடு இயங்கிய காத்தான்குடி ஜவு ஜம் ஜமாத் போன்ற அமைப்புகளுடைய இணைந்ததாக ஜமாத்தே இஸ்லாம் என்று பல அமைப்புகள் இயங்கியன. அந்த அமைப்புகளுடைய தெரிவு செய்யப்பட்ட பிரதிகள் தான் முதலாவது கொண்டே வெடிக்க வைத்தார்கள். ஆகையால் அந்த கட்டளையை நிறைவேற்றி I S பயங்கரவாதிகளுக்கு மூன்று உலகத்திலே எங்களால் எங்கும் தாக்க முடியும் என்ற எண்ணக்கருவை உருவாக்கியிருந்தார். ஆகையால் அது ஒரு வேறு விடயம், இலங்கை அரசியல் என்பது வேறு விடயம். நீங்கள் சொன்னது போல காத்தான்குடியிலே குண்டு வெடித்தது எல்லா விடயங்கள் நடந்தது என்னவென்றால் நல்லாட்சி அரசாங்கத்திலே ஒரு பலவீனமான ஒரு பாதுகாப்பு வலைப்பின்னல் உடைந்து போனதுதான், பிந்து போனதுதான், ஆயா கட்டாயம் உடைந்து போயிருந்தது.
இலங்கையின் புலனாய்வு கட்டமைப்பு
ஆகையால் எல்லாவற்றையும் நாங்கள் காலஞ்சென்ற பின்னர் பேசிக்கொண்டு இருக்காமல் நடந்து முடிந்த பின்னர் நாங்கள் எதிர்காலத்தை பற்றி தான் இனி சிந்திக்க வேண்டும். எதிர்காலத்தில் என்ன செய்ய போகிறோம், எப்படி நாங்கள் மக்களை கட்டியெழுப்ப போகிறோம், அல்லது கிழக்கு மாகாணத்திலே எப்படி தமிழர்களுடைய பொருளாதார மீட்சியை செய்ய முடியும், எப்படி அரசியல் ஸ்திரத்தன்மை உருவாக்க முடியும் என்ற திட்டங்களை நான் சிந்திக்க வேண்டும். மொழிய பழையவற்றை அசாத்துக்காக நாங்கள் நேரத்தை வீணாகி கொண்டிருப்பது ஒரு தேவையில்லாத விடயமாக நான் என்னால் உணர முடிகிறது.
அசாத்துக்காக நேரத்தை செலவழிப்பது என்பது என்று பாராளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் முஸ்லீம் அமைச்சர்கள் ஊடக ஊடக வாயிலாக கூட கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இப்போ இப்போ இப்படி தொடர்ச்சியாக கருத்துக்கள் வருகின்ற பொழுது உங்கள் மீது ஏதோ ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூடிய சூழல் உருவாகும், விசாரணை கமிஷன் உருவாக்குவார்கள், இப்படி நிலைமை உருவாகும். ஏனென்றால் இப்படித்தான் ஜோசப் பரராசிங்கத்துடைய நிலைமையும் இப்படியே சொல்லி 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 கடைசியிலே உங்களை கொண்டே சிறையில் அடைந்த வரலாறு இருக்கிறது. இப்போ என்னென்றால் இது ஒட்டுமொத்த தற்பொழுது இங்கே கிழக்கில் கிழக்கிலும் சரி வடக்கிலும் சரி இருக்கிற முஸ்லீம்களை பொறுத்தவரையிலே தாங்கள் நிரபராதிகள் என்கின்ற ஏனைய தமிழர்கள் தான் இதில் குற்றம். ஏனென்றால் இப்போ பிள்ளையான் என்கின்ற பொழுது சரி
அதுக்கு முஸ்லீம் அதாவது இஸ்லாமினுடைய கட்டமைப்பு என்பது ஒரு இறுக்கமான கட்டமைப்பு, ஒரு நடைமுறை ரீதியான கட்டமைப்புகள் நிரம்பவே இருக்கிறது. அதிலே உதாரணமாக I S தீவிரவாத அமைப்போடு இணைந்து சத்திய பிரமாணம் எடுத்த யாரையும் நீங்கள் உண்மையிலே பெற முடியாது. விடுதலை புலிகளை விட க கவனமான ஒரு பலமான ஒரு கட்டமைப்பு, அது உள உணர்வு ரீதியான அமைப்பு கொண்டது.
எழுபத்தி ரெண்டு கன்னிகைகளுடன் வாழலாம் என்று தற்கொலை செய்கிறார்கள்
அது வேறு விடயம். அவர் சொர்க்கத்துக்கு போனது பின்ன வாழ்கிற விடயம், அது வேறு விஷயம். இருந்தாலும் அவரை இங்கே இலங்கையில் இருப்பவர்களை நாங்கள் தகவலை பெற முடியாது, அவர்களுக்கு சீர்திருத்த பள்ளிகளுக்கு அனுப்ப முடியாது.
செய்யுது.
ஆகையால் இதே அந்த இஸ்லாத்திலே கடுமையானவர்கள் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் எடுக்கப்படுகிற முடிவுகளை நாங்கள் எப்படி கவனமாக கையாள வேண்டும் என்பதிலே சமூகத்துக்கும் நாட்டுக்கும் பாதுகாப்பு பிரிவினருக்கும் சரியான தெளிவு கொண்டு வேண்டும். அதை முஸ்லீம்களோடு ஒரு இணக்கப்பாடாகத்தான் செய்ய வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் இங்கே பேசுவது போல எல்லோரையும் அப்படியான உடையதுக்கு தள்ளிவிட்டு அதை செய்ய முடியாது. அதே போன்று அவர்கள் அந்த மதத்தின்பால் ஈர்க்கப்பட்டதன் காரணமாக அவர்களுடைய கட்டமைப்பை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பிலே எல்லோரும் இருக்கிறார். பாருங்கள், சஹரானை பற்றி யாருமே வெளிப்படையாக பேசுவது கிடையாது. சஹரான் நாங்கள் அவரை கழித்து விட்டோம், அவரை தலையை தாக்க முடியாது, அவர் எங்களுடைய துரோகி என்ற அடிப்படையிலேயே அதை கடந்து செல்கிறார்கள். அவர் எப்படியெல்லாம் வளர்ந்தார், எப்படி வளர்க்கப்பட்டார், அவர்கள் எப்படி அவர்களுக்கு அரபு மொழி பேச ஒழிக்கப்பட்டது, அவர்கள் எப்படி வெளிநாடுகளுக்கு சென்று வந்தார்கள், அதுக்கு என்ற அந்த விடயங்களை யாருமே பின்பற்றுவது கிடையாது. அதே போன்ற அமைப்புகள் இன்னும் இருக்கிறதான்னு கேட்டாலும் இல்லை, அது சஹரான் முடிந்து விட்டது என்ற அளவு அடிப்படையில் தான் அவர்.
இல்லை, அவர்கள் அடிமனதில் பேசுவதில்லை.
ம்
அடிமனதில் வெளியிலே செல்கின்ற பொழுது சஹரானுடைய குண்டு தாக்குதல் சரி என்பதை பலர் எங்கள் நாங்கள் ஊடகவியலாளராக இருக்கிற பொழுது எங்களுக்கு நிரூபித்தார்கள்.
ம்
சஹரான் செய்தது சரி என்று முனாஜித் மௌலவி உட்பட பலர் கருத்துக்களை செய்தால் உங்களுடைய முகத்திற்கு சுதிக்காக அவர்கள் பேசலாம். அடிமனதிலே நாம் முஸ்லீம்கள் என்கின்ற உணர்வு இருக்கிறது.
உண்மையிலேயே உண்மையிலேயே அவர்கள் அதை நம்புவார்கள். அவர்கள் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாடுக்கு நான் நினைக்கிறேன் சொன்னேன், சரியா சட்டத்தின்படி அதான் பகாபாதம்னு சொல்வார்கள். பகாபாதத்தை போதிக்கிற அமைப்புகள் மிக தெளிவாக சொல்லும், தங்களுடைய மதத்துக்காகவும் தங்கள் தங்களுடைய மத கோட்பாட்டை நடைமுறைப்படுத்துவதற்கும் அதுக்கு எதிராக செய்யப்படுற கொள்வதனூடாக தங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். அல்லது தானொரு வே வேறு அதாவது இந்துக்களையோ அல்லது கிறிஸ்தவர்களையோ அல்லது ஒரு பௌத்த மதத்தை பின்பற்றுகிறவர்களை திருமணம் முடித்தாலும் கூட அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் அவர்கள் நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கை அடிப்படையில் அவர்கள் பணியாற்றுகிறார். ஆகையால் அது அவருடைய மதத்துக்குள்ளே இருக்க இறுக்கமான சில கடமைப்பாடுகள் கட்டுப்பாடுகள் அதை தகர்த்தறிய எங்களால் முடியாது. இருந்தாலும் ஒன்றுபட்டு வாழுகிற ஒரு நாட்டுக்குள்ளே பல மதங்கள் பல இனங்களோடு சேர்ந்து வாழக்கூடிய நாட்டிலே நாங்கள் எப்படி அரசியல் செய்ய போகிறோம், எப்படி எதிர்காலத்தில் இந்த சிக்கல்களிலிருந்து மக்களை பாதுகாப்பாகவும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த போகிறோங்கிற மிகப்பெரிய சவால் முன்னே எழுந்து நிற்கிறது.
இல்லை, இப்போ இப்பொழுது இந்த இந்த கேள்வி இறுதி பகுதிக்கு வருகிறேன். அதாவது கடந்த காலத்தில் இருந்த கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கம் அல்லது நல்லாட்சி அரசாங்கம், இந்த ரெண்டு அரசாங்கமும் இதற்கு பொறுப்பு கூற வேண்டிய தேவை இருக்கிறது. அதாவது இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலிலே பிள்ளையான் பொறுப்பு கூற வேண்டுமோ அல்லது பிள்ளையான் தான் சூத்திரதாரி என்கிறோ அதை வந்து ஒரு விசாரணையை வைத்து அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இதிலே இந்த முஸ்லீம் தரப்பு உங்கள் மீது குற்றஞ்சாட்டுகின்ற முஸ்லீம் அமைச்சர்கள், முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள், நாயகன் கிறிஸ்புல்லா அவங்களோட தொடர்பு கொண்டார், அவங்களோட நெருங்கி இருந்தார், தொடர்பு கொண்டாரோ இல்லையோ எனக்கு தெரியாது. இவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் இந்த இது சம்பந்தமாக?
சில பார்லமெண்ட் உறுப்பினர்கள் பார்லமெண்டத்தில் பேசியதாகவும் பார்த்தேன், சில இடங்களை பார்த்திருக்கிறேன். உண்மையிலேயே அவர்களுக்கும் நான் சொன்னது போல இலங்கையிலே மத ரீதியான அரசியலை தொடர்ந்து செய்து வாக்கெடுக்க வேண்டும் என்கிற விடயம் வேறு. அண்மையில் இருக்கிற அடையாளங்களை அழித்து அவர்களுடைய மனங்களை கஷ்டப்படுத்தி ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. உதாரணமாக காத்தாங்குடியிலேயே பல சிலை உடைப்புக்கள், எங்கு மட்டக்களப்பிலே சிவந்த வலயத்திலே பல குழ குழந்தைகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு தீவிரவாத குழு அல்லது வேகமான இளைஞர் கூட்டம் உங்களுடைய பகுதியில் உருவாகியிருக்கிறது. அதுக்கான ஆரம்ப காலங்கள் அதுக்கான பிரச்சனை எழுகிற பொழுது உங்களுக்கு தெரிந்தும் கொண்டு நீங்கள் அதை மறைக்க நினைப்பது என்பதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இருந்தாலும் எதிர்காலத்திலே இப்படியான விடயங்கள் அமையாமல் இருப்பதற்கு எங்களை நீங்கள் ஒரு பகடக்காக பாவிக்காமல் உண்மையை நேர்மையாக மனச்சாட்சியோடு இதை அணுகி எங்களுக்குள்ள விவாதங்கள் எழுந்தாலும் அதை சரியாக பேசி பிரச்சனைகளை முடிவுறுத்தி கொண்டு எதிர்கால சந்ததியினருக்காக நாங்கள் சரியான ஒரு பாதையை அமைத்து கொடுக்க வேண்டும். பிற்போக்கான விடயங்கள் பிற்போக்கானவை தான் என்பதை முதலில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் வந்தால் எல்லாமே மாறும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
ஒருவேளை இந்த இந்த நேர்காணல் ஒளிபரப்பப்படுகின்ற பொழுது எங்களுடைய ஊடகத்திற்கும் எதிர்ப்புகள் வரலாம், சூழல்கள் வரலாம். ஏனென்றால் எல்லா ஊடகங்களும் உங்களை ஒரு குற்றவாளியாகத்தான் அதனை காண்பித்திருக்கிறது. ஆனால் நாங்கள் சற்று அப்பால் சென்று, அதாவது இலங்கையிலே இடம்பெற்ற மட்டக்களப்பில் இடம்பெற்ற கருணா பிள்ளையான் கொலைகளோ அது அதை பற்றி நாங்கள் பேசவில்லை. அது நடந்தது, உங்களுக்கு விசாரணைகள் இருக்கிறது, அது ஒரு பக்கத்தில் இருக்கு. இப்படி சஹரானுடைய குண்டு தாக்குதலே பிள்ளையானுக்கு தொடர்பு இல்லை என்பதை நாங்கள் கூறுகின்ற பொழுது எங்களுடைய ஊடகத்துக்கு எதிர்ப்பு வரலாம். ஆனால் ஏனென்றால் நான் இதை கூற வருகிறேன் என்றால், இந்த மண்ணிலிருந்து அக்காலகட்டத்தில் எமது ஊடக நிறுவனம் தினக்கதிர் என்கின்ற ஊடகத்தின் ஊடாக நாங்கள் இங்கிருந்து செயற்பட்ட என்ற அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அந்த யுத்த காலகட்டத்திலும் அதுக்கு பின்னால கட்டத்திலும் இங்கிருந்தோம். இங்கு கிழக்கை பொறுத்தவரையிலே அதிகூடிய அளவு, அதாவது ஓட்டமாவடியிலும் சரி, காத்தான்குடியிலும் சரி, அல்லது நிந்த ஊரிலும் சரி, அங்கிருக்கின்ற சம்மாந்துறையிலும் சரி, முஸ்லீம் கட்டமைப்பு அதாவது முப்பத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட தீவிரவாத அமைப்புகளை வைத்திருந்தார்கள் என்பதற்கு தினப்புயல் ஊடக நிறுவனம் தற்பொழுது அதனுடைய ஆதாரங்கள் வைத்திருக்கிறது என்பதை அடிப்படையாக கொண்டுதான் உங்களிடம் இதை நாங்கள் பேச வந்திருக்கின்றோம். இல்லை, சில வேளை எங்களுக்கு எதிர்ப்புகள் வரலாம், அதை பற்றி நாங்கள் யோசிப்பதில்லை. ஆனால் தமிழ் மக்கள் மீது இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலை நடத்தினார்கள் என்பதும் அல்லது ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளுடன் தொடர்புடையவர்கள் என்று தமிழ் மக்களை தொடர்புபடுத்தி மீண்டும் தமிழினத்தை ஒரு பயங்கரவாதத்துக்குள் தள்ள நினைப்பதற்கான எடுக்கக்கூடிய முயற்சிகளையும் இந்த முஸ்லிம் தரப்பு தற்பொழுது ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதை நாங்கள் ஊடக வாயிலாக சந்தித்திருந்தோம். இதற்கு பல முன்னணி ஊடக நிறுவனங்கள் கூட அதற்கு முன்வந்து கருத்துக்களை அல்லது அங்கிருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் கூட அதுகளை பற்றி தெரிவிக்க வரவில்லை என்பது மிகவும் ஒரு கவலைக்குரிய விடயம். ஆகவே வடக்கிலும் கிழக்கிலும் ஏற்படுத்தப்பட்ட கணிசமான அளவு இந்த தாக்குதலுக்கு, ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு முஸ்லிம் தரப்பு பதில் கூற வேண்டும். தமிழ் தரப்பின் மீது இந்த கூற நினைப்பது என்பது அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை கூறிக்கொண்டு, கடந்த காலத்தில் நீங்கள் தமிழீழ விடுதலை புலிகள் இருந்தீர்கள், பிறகு கருணா பிள்ளையான் அணியாக பிரிந்தீர்கள், அதிலே ஏற்பட்ட பல கொலைகள் பல சம்பவங்கள் இடம்பெற்றது. அது ஒரு புறத்தில் இருக்க, அதற்கு விசாரணைகள் இடம்பெற்றது. நாங்கள் அதுக்கு தீர்ப்பை கூற முடியாது. ஊடகங்கள் என்றால் அதனை கருத்தை தெரிவிக்கலாம், தீர்ப்பு கூற வேண்டியது அரசாங்கத்துடைய பொறுப்பு, அதற்கு உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் ஈஸ்டர் குண்டு தாக்குதலை பொறுத்தவரையிலே நீங்கள் சிறைச்சாலையிலிருந்து ஒரு தொழில்நுட்ப கருவிகளை இயக்கி அல்லது இத்தனை இடங்களிலும் ஒரே நேரத்திலே கிட்டத்தட்ட எட்டு தற்கொலை குண்டுதாரிகளை வெடிக்க வைப்பது என்பதும் அது ஒரு சாத்தியம் இல்லாத அரசியலுக்காக பயன்படுத்துகிற ஒரு நிலைமை என்பதனை கூறிக்கொண்டு இன்றைய தினப்புயல் களம் பிள்ளையானவர்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். மேலதிகமாக உண்மையிலேயே சில முஸ்லீம் நண்பர்கள் என்னோடு பேசினார்கள். இதை இப்பொழுது இருக்கிற அதை தாண்டியான கருத்துக்கள், அசாத் மௌலானா என்பவர் தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியிலே பிள்ளையானோடு செயலாற்றி விட்டு இன்று துரோகம் இழைத்திருக்கிறார் என்பது கிழக்கிலே அந்யோன்யமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற, வர்த்தகம் செய்து கொண்டிருக்கிற தமிழ் முஸ்லீம் உறவிலே மிகப்பெரிய விரிசலை, நம்பிக்கைகளை ஏற்படுத்தும் என்று ஒரு முக்கியமாக முக்கியமான பேசியிருந்தார். உண்மையில் அப்படியான பிரச்சனைகள் கூட இதில் எழுகிறது. நாங்கள் நேரடியாக பார்க்குற விஷயங்கள் இது பொய், இது விசாரணையிலே நிச்சயமாக தெரியப்படுத்தப்படும். ஆனால் சமூக மட்டத்திலேயும் கூட ஆசாத்தினுடைய இந்த செயல்பாடு தான் மட்டும் வாழ வேண்டும் என்பதற்கான முடிவிலே பல நம்பிக்கை இனங்களை உருவாக்கிவிட்டு சென்றிருக்கிறதுங்கிற ஒரு கவலையும் எனக்குள்ள இருக்கிறது. ஆகையால் ஒரு மனிதர் ஒரு முடிவுகள் எடுக்கிற பொழுது எந்த அளவுக்கு எம்மையும் சமூகத்தையும் அல்லது இனத்தையும் அல்லது அமைப்பையும் தாக்கும் என்பதற்கு உதாரணமான ஒரு விடயமாக கூட இது மாறி இருக்கிறது என்பது கவலையோடு இந்த நிகழ்வில் கலந்து கொண்டதை இட்டு மகிழ்ச்சியோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.